அதாவது காலம் மாறியும் இதெல்லாம் சீருன்னு சொல்லி நேரத்தை விரயம் பண்றாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணுதா?
இவங்க எல்லாருமே சொல்றது ஒரு எமோஷனல் பிளாக்மெயில் பண்ணுவாங்க. எப்படின்னா, நீ இதை பண்ணியே ஆகணும். இப்போ தாய்மாமன் ஒரு எக்கனாமிக்கலாக டவுன்வர்டாக இருப்பான். அவனை போயிட்டு நீ 100 பவுன் செஞ்சுதான் ஆகணும், 1000 பவுன் செஞ்சுதான் ஆகணும், அவன் எப்படி செய்வான்? அவர் சொன்னார் இல்லையா, 101 ரூபா கொடுத்தா கூட போதுன்ட்டு. இதுவே அவருக்கு ஒரு பையன் இருந்து வர பொண்ணு வந்து 101 ரூபா வந்தா சார் நீங்கள் சேர்த்துப்பீங்களா சார்? சேர்த்துக்க மாட்டாங்க. அது மட்டுமே இல்லை, இப்போ நிறைய பேர் சொல்றது அப்பா அம்மா வந்து பொண்ணு அனுப்பும்போது இவ்வளோ சீர் கொடுப்பாங்கப்பா அப்படின்னு நீங்கள் கற்பனை பண்ணியிருக்கீங்க இல்லையா? அப்போ அவங்க செய்யலைன்னா காலம் முழுக்க அந்த பொண்ணை சொல்லி சொல்லியே சாவடிச்சிருவாங்க. நீ கொண்டு வரல, இந்த சீர் நீ கொண்டு வரல. அது மட்டுமே இல்லை, ஒரு பையன் பிறந்தா அந்த பொண்ணுக்கு ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா அதுக்கு சீர் செய்யலைன்னு சொல்லி அந்த பையனையும் பொண்ணையும் வந்து கொடுமைப்படுத்துவாங்க. இதை தான் நான் வந்து ஆணித்தரமாக இங்கே சொல்லுவேன். சீர்வரிசைன்றது ஒரு பொண்ணை நீங்கள் அனுப்பும்போது அந்த பொண்ணு மேலே நீங்கள் ஒரு ரேட் எழுதுறீங்க, 100 பவுனுங்க இந்த பொண்ணு, இந்தாங்க 10
சீர்வரிசை அப்படின்னு சொன்னா ஒரு ரேட்டு ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? அது வந்து வரதட்சணைக்கு சொன்னீங்களா, சீருக்கு சொன்னீங்களா?
சீருக்கே அவங்க பண்ணுறாங்க சார். இது இப்போது இவங்க சொன்னாங்களா, தாய்மாமன் வந்து எனக்கு இதை பண்ணாங்க இதை பண்ணாங்கன்ட்டு, அந்த வாங்குற இடத்துல இருக்க அவங்களே எனக்கு நீங்கள் இதை தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க.
ம்
ஒன்று. ரெண்டாவது, இந்த சொசைட்டியே நீ 51 தட்டு தான் வைக்கணும், 101 தட்டு தான் வைக்கணும் அப்படின்ட்டு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க முன்னாடியே.
ம்
அப்படி இருக்கும்போது அந்த தாய்மாமனா இருக்கிற ஒருத்தன் எப்படி யோசிப்பானா, ஐயோ என்கிட்ட இல்லையே, அப்போ அவன் கடன் வாங்குவான். கடன் வாங்கும்போது என்ன பண்ணுவான், வாழ்க்கை முழுக்க அந்த சீரு கொடுத்ததுக்கு அவன் கடனை கட்டிட்டே இருப்பான். இந்த இடத்துல எங்க நீங்க அன்பை பார்த்தீங்க
இல்லை, யாருமே அவ்வளோ பெரிய சக்திக்கு மீறி செய்கிறாங்களா? நீங்கள் சொல்ல 1 கோடி கோடியெல்லாம் வாங்கி செய்கிறாங்க வந்து.
சார்? செய்வாங்க சார் சீர் அவங்க. அதான் இவங்க சொன்ன மாதிரி ஊர் பெருமை அப்படின்னு இருக்கு சார். என்ன நான் பண்ணலன்னா இந்த ஊர் என்ன என்ன நினைச்சிரும் அப்படின்ட்டு அதுக்காகவே கடன் வாங்க வேண்டியதா இருக்கு இந்த காலத்துல.
ஓகே, அதாவது ஊர் என்ன சொல்லும், மற்ற கௌரவங்களுக்காக செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்குன்னு சொல்றீங்க.
கலவரத்தின் ஆரம்பம் அப்படின்றது இந்த சீர்வரிசையில தான் சார் ஆரம்பிக்குது
ம்
101 சீர் சேர்ந்தா நீங்கள் ஒத்துக்குவீங்களான்னு ஒரு கேள்வி கேட்டார். நான் ஓப்பனாக சொல்கிறேன், நான் எனக்கு 2 பசங்க. என்னுடைய மருமகளுடைய அப்பா என்கிட்ட வந்து கேட்டார், நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்கன்னு கேட்டார். நான் எதையுமே கேட்க மாட்டேன், எதையுமே எதிர்பார்க்க மாட்டேன். ஏன்னா என் பையன் ஒரு படிப்பு படிச்சிருக்கிறான், அதுக்கு ஒரு வேலை செய்கிறான். அவன் உங்கள் வீட்டில் இருந்து வரக்கூடிய பொண்ணை வச்சு காப்பாற்றக்கூடிய தெம்பும் திராணியும் அவனுக்கு இருக்குது. ஏன் அதை சொன்னேன்னா, நான் அப்படி சொன்னாலும் தன்னுடைய மகளை அப்படியே வெறுங்கையோடு அனுப்பிச்சுடுவார். அவர் அனுப்ப முடியாது.
சார். அவர் அப்படிதான் சார் பேசி இருக்காரு, அதுலயே தெரிஞ்சிடுச்சு சார்.
சார், இதை தெரிஞ்சதா சார் நிறைய பெற்றோர்கள் நீங்கள் ரொம்ப தெளிவாக அதை சொல்கிறீங்க. எப்படியுமே வேணும்னு கேட்கறத விட இப்போ புது ட்ரெண்ட் என்னன்னா, வேண்டாம், இது உங்கள் வீட்டு பெண், நீங்கள் பார்த்து என்ன செய்யணுமோ செய்யுங்க இல்லை அப்படின்னு சொல்றது இருக்குல்ல. அப்போ எப்படினாலும் வர வேண்டியது வந்துதான் ஆகும். அவர் தெளிவாக படிக்க வேண்டிய பையன் இவ்வளோ படிச்சிருக்கான் சார், நல்ல வேலையில் இருக்கான் சார், அதெல்லாம் உங்கள் பொண்ணை நல்லா பார்த்துப்பான் சார், இதுக்கு எதுக்கு சார் வேணும்?
நம்மை பொறுத்தளவில் அந்த எதிர்பார்ப்பு இல்லை. ஆனால் எதிர்பார்க்குறவங்களுக்கு நம்ம கொடுக்கணும்.
ஓகே, இல்லை இப்போ மருமக வேலை செய்தா
ஆமாம், வேலை செய்கிறாங்க, வேலை செய்கிறாங்க, அதுக்காக நான் போய் சொல்ல முடியாது.
அவ்வளோதான் சார், முடிஞ்சு சார்.
அவ்வளோதானே?
இந்த நாட்டில் மருமக வேலை செஞ்சாலும் 100 பவுன் கேட்குற ஆள்லாம் இருக்காங்க சார்.
சார் கேட்குறவங்களே நீங்க தான் சார்.
நாங்கள் இல்லை சார், நான் தான் எதுவுமே கேட்கலைன்னு சொல்லிட்டேனே.